சந்திரனின் உதயம், மறைவு, புவி மைய சங்கமம், பிறை இவை குறித்து இந்த காணொளியில் காண்போம். சூரியனைப் போலவே சந்திரனும் கிழக்கில் உதிக்கிறது, மேற்கில் மறைகிறது. ஆனால் நேரங்கள் வேறுபடுகின்றன. புவி மைய சங்கமம் நிகழ்ந்த கடந்த 29/3/25 அன்று தமிழ்நாட்டு நேரப்படி சந்திரன் கிழக்கில் காலை 5:58க்கு உதித்தது, மாலை 6:27க்கு மறைந்தது. தேய்பிறை முடிந்து வளர்பிறை தொடங்கும் புள்ளிதான் புவி மைய சங்கமம் அல்லது நியூ மூன் எனப்படும். அதற்கு அடுத்த நாள் 30/3/25 அன்று காலை 6:44க்கு உதித்து மாலை 7:25க்கு மறைந்தது. அதற்கு அடுத்த நாள் காலை 7:33க்கு உதித்து இரவு 8:25க்கு மறைந்தது. இந்த காணொளியின் இணைப்பில் timeanddate.com என்ற இணையதளத்தின் லிங்கை கொடுத்துள்ளோம். அதில் நீங்கள் கவனித்தீர்கள் என்று சொன்னால் ஆண்டு முழுவதும் சந்திரன் எப்போது உதிக்கிறது, மறைகிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். சந்திரனுக்கு சுய ஒளி கிடையாது. சூரிய ஒளி அதில் பட்டு பிரதிபலிப்பதையே நாம் நில ஒளி என்கிறோம். பூமியின் ஒரு பகுதி பகலாக மற்றொரு பகுதி இரவாக இருப்பது போலவே சந்திரனிலும் எப்போதும் ஒரு பகுதி இரவாகவும் மற்றொரு பகுதி சூரிய வெளிச்சத்தால் பிரகாசமாகவும் இருக்கும். அது சுழன்று கொண்டே இருப்பதால் எல்லா பகுதியிலும் மாறி மாறி வரும். அதாவது அமாவாசை என்று சொல்லும் முழு இருள் நாளில் சந்திரனின் மறுபகுதி சூரிய வெளிச்சத்தால் பிரகாசமாக இருக்கும். ஆனால் அதை நம்மால் காண இயலாது. இந்த காணொலியின் இணைப்பில் நாசா வெளியிட்டுள்ள ஒரு அனிமேஷன் படத்தை இணைத்துள்ளோம். அதன் லிங்க் கொடுத்துள்ளோம். அதை நீங்கள் பார்ப்பதன் மூலம் பூமியின் சந்திரனின் சுழற்சியை நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். வளர்பிறையின் உதயத்தை நம்மால் காண இயலாது. ஏனெனில் அது பகலில் உதயமாகும், இரவில் மறையும். அதை நம்மால் பார்க்க முடியும். நாம் பிறை பார்ப்பது என்பது இதைத்தான். தேய்பிறையின் உதயத்தை நம்மால் பார்க்க முடியும். எடுத்துக்காட்டாக நான் பேசிக்கொண்டிருக்கும் இந்த 23/4/25 அன்று இரவு 2:18க்கு சந்திரன் உதயமாகிறது. நாளை மதியம் 2:22க்கு அது மறையும்.
எனவே தேய்பிறையின் உதயத்தை நம்மால் பார்க்க முடியும். அதன் மறைவை நம்மால் பார்க்க முடியாது. ஏனெனில் அது பகலில் மறையும். சந்திரனின் இந்த நேரங்களை இதில் கொடுத்துள்ள அந்த இணையதளத்தின் உதவியால் நீங்கள் பார்த்து பரிச்சயப்படுத்தி கொண்டால் அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் மகத்துவமிக்க அல்லாஹ்வின் படைப்பு நுட்பங்களைக் கண்டு நீங்கள் வியந்து போவீர்கள். தவிர பிறை விஷயத்தில் எவரும் உங்களை ஏமாற்ற நீங்கள் அனுமதிக்க மாட்டீர்கள்.